இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்திலும் உள்ள தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். தமிழகத்தின் சிறப்பை அவர்கள் பேசினார்கள். நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னது போல எம்ஜிஆராலேயே வெற்றி பெற முடியவில்லை. எம்ஜிஆர் தமிழ்நாட்டின் அதிமுகவின் அசைக்க முடியாத தலைவர் என்று சொன்னார்கள். அவரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில வெற்றி வாய்ப்பை இழந்தவர். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மூன்று ஆண்டுகளாக பொற்கால ஆட்சிக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் வெற்றியாகும் நாற்பது தொகுதியிலும் நாம் வெற்றி பெற்றிருப்பது. எல்லா திட்டங்களும் கொடுத்த வாக்குறுதியை இரண்டே ஆண்டுகளில் எண்பது விழுக்காடுக்கு மேல் நிறைவேற்றி இருக்கிறார் என்றால் அதுதான் தமிழகத்தினுடைய சிறப்பு, தலைவருக்குள்ள ஆளுமை. அண்ணன் தளபதி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார். கொடுக்காத வாக்குறுதி, சொல்லாத தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றியிருக்கிறார். எண்ணும் எழுத்துமாகட்டும், இல்லம் தேடும் கல்வியாகட்டும், மக்களை தேடி மருத்துவமாகட்டும், காலை உணவு திட்டமாகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், நான் முதல்வனாகட்டும், இப்படிப்பட்ட வாக்குறுதி எல்லாம் எந்த தேர்தலிலும் எந்த மாநிலத்திலும் கொடுக்காதது தமிழ்நாட்டில் சொல்லாததையும் செய்திருக்கிறார் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். எப்படி இந்தியாவில் இல்லாத வெற்றி தமிழகத்திற்கு மட்டும் கிடைத்திருக்கிறது? மூன்று தினங்களுக்கு முன்பு காங்கிரஸ் கமிட்டியின் காரிய கமிட்டி நடந்தது. அங்கே தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அன்னை சோனியா காந்தி அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்திலும் உள்ள தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். தமிழகத்தின் சிறப்பை அவர்கள் பேசினார்கள். நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னது போல எம்ஜிஆராலேயே வெற்றி பெற முடியவில்லை. எம்ஜிஆர் தமிழ்நாட்டின் அதிமுகவின் அசைக்க முடியாத தலைவர் என்று சொன்னார்கள். அவரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில வெற்றி வாய்ப்பை இழந்தவர். ஆனால் தொடர்ந்து தொடர் வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி பெறுகிறது என்றால் இந்த தேசத்தில தேவையான கூட்டணி நம்முடைய கூட்டணி என்பதை மக்கள் கருதுகிறார்கள். இந்த நாற்பது தொகுதிகளும் தமிழ்நாட்டிற்கு உரியவை என்று சொன்னாலும் இந்தியாவிற்கு வழிகாட்டுகின்ற வெற்றியாக இந்த வெற்றி அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த வெற்றி தொடர் வெற்றியாக அமையும். எல்லா தேர்தலிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறும். முப்பது ஆண்டுகளாக கேரளாவில் காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்திருந்தது. முப்பது ஆண்டுகள் தொடர் வெற்றி. இடையிலே ஏதாவது வந்தாலும் அடுத்த தேர்தலிலே வெற்றி பெறுவார்கள். அதே போன்று இன்னும் முப்பது ஆண்டுகள் இந்த கூட்டணி மகா வெற்றி பெறும். தமிழ்நாட்டு மக்களுடைய கேடயமாக நம்முடைய கூட்டணி கட்சிகள் விளங்கிக் கொண்டிருக்கின்றன.
நம்முடைய தலைவர்கள் எல்லாம் மக்களை நேசிப்பவர்கள், மக்களுக்காக உண்மையாக இருப்பவர்கள், மக்களுடைய நலனில் அக்கறை உள்ளவர்கள். ஆனால் எதிர்கட்சியை யாரையாவது அப்படி சொல்ல முடியுமா? நான் இந்த சாலையில போகும்போதெல்லாம் செல்லும் பொழுதெல்லாம் ஒரு காட்சி நினைவுக்கு வரும். இடஒதுக்கீடுக்காக யார் யாரெல்லாம் குண்டடிப்பட்டு செத்தார்களோ, இடஒதுக்கீடுக்காக யார் யாரெல்லாம் தன்னுயிரை நீத்தார்களோ, சமாதியாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி பாரதிய ஜனதா கட்சி. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து நடத்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு அது பிடிக்காது. சாதி என்றால் என்ன, இடஒதுக்கீடு என்றால் என்ன என்ற கேள்வி கேட்கும் நிலையில பாஜக இருக்கிறது. ஆனால் அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நம்முடைய உரிமைகளை, சமூக நீதியை பறிகொடுத்திருக்கிறது ஒரு கட்சி என்றால் அதுதான் மிகப்பெரிய வேதனையான செய்தியாக மக்களிடம் பதிவாகி இருக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.